ஸ்ரீ குருப்பியோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் sringan Media சார்பில் குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் குரோதி வருட சித்திரை மாத ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் சித்திரை மாத கிரக நிலைகளை சிந்திப்போம். ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சூரிய பகவான் மேஷராசியில் உச்சம் பெற்று குரு பகவானுடன் இணைகிறார். கேது பகவான் Kanni ராசியிலும் ஆட்சி பெற்ற சனீஸ்வர பகவானுடன் செவ்வாய் பகவான் கும்பராசியிலும் உச்சம் பெற்ற சுக்கிர பகவான் நீச்ச பங்கம் பெற்ற புத பகவான் மற்றும் ராகு பகவான் மீன ராசியிலும் சஞ்சரிக்கின்றனர். சித்திரை மாதம் ஒன்பதாம் நாள் ஏப்ரல் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய் பகவான் கும்பராசியில் இருந்து மீன ராசிக்கும், சித்திரை மாதம் பன்னிரெண்டாம் நாள் ஏப்ரல் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கும், சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கும், சித்திரை இருபத்தி ஒன்று மே மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கும் பயிற்சி ஆகின்றனர். கடகராசி அன்பர்களுக்கு உங்கள் இரண்டாம் அதிபதியான சூரிய பகவான் மாத ஆரம்பத்தில் மேஷ ராசியில் உச்சமடைந்து ஒன்பதாம் அதிபதியான குரு பகவானுடன் இணைகிறார். இதனால் நீங்கள் எடுக்கும் காரியங்களிலும் தொழில் மற்றும் வியாபாரங்களிலும் வெற்றி ஏற்படும். எட்டாம் அதிபதியான சனி பகவான் எட்டாம் வீட்டில் ஆட்சி பெற்று செவ்வாயுடன் இணைந்து இருப்பதால் வேலை செய்யும் இடத்தில் சற்று கவனம் தேவைப்படும். மூன்றாம் பாவமான Kanni ராசியில் கேது பகவான் அமர்ந்திருப்பதால் எந்த காரியத்தையும் ஈடுபாடுடன் செய்வது நன்று. ஒன்பதாம் பாவமான மீன ராசியில் ராகு பகவான் உச்சம் அடைந்த சுக்கிர பகவான் மற்றும் நீச்ச பங்கம் அடைந்த புத பகவான் இருப்பதால் தந்தை வழி ஆதரவு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் வரும். ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் பூர்வ புண்ணியாதிபதியான செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டிலிருந்து பாக்யஸ்தானமான ஒன்பதாம் வீட்டிற்கு செல்கிறார். இதனால் இதுவரை தடைப்பட்டிருந்த வரா பாக்கிகள் வந்து சேரும். செவ்வாய் ராகு ஒன்பதாம் பாவத்தில் இணைவதால் உடல் நலனில் கவனம் தேவை. தினமும் உடல் பயிற்சி செய்வது அவசியம். ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிர பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு செல்கிறார். உங்களுடைய பத்தாம் வீடான மேஷ ராசிக்கு சென்று சூரிய பகவான் மற்றும் குரு பகவானுடன் இணைகிறார். இதனால் தெய்வ திருத்தலங்களுக்கு சென்று வருவதும் தெய்வ பணி செய்வதில் ஈடுபாடு பிறக்கும். மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் பத்தாம் வீட்டிலிருந்து லாபஸ்தானமான ரிஷப ராசிக்கு செல்கிறார். இதனால் அவருடைய சுப பார்வை உங்களின் மூன்று ஐந்து ஏழாம் வீடுகளில் விழுவதால் உங்களுக்கு புதுவித தைரியம் பிறக்கும். தேவையான பொருள் சேரும். குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களில் சந்தோஷம் ஆனந்தம் கிடைக்கும். மே மாதம் நான்காம் தேதி புத பகவான் மீன ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு சென்று சூரியன் மற்றும் சுக்கிர பகவானுடன் இணைகிறார். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். அதேபோல் வரவுக்கேற்ற செலவும் இருக்கும். இந்த மாதம் முழுவதும் முருகப்பெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும். மேலும் பிரதோஷ காலங்களில் சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு நன்மைகளை இரட்டிப்பாக்கி கொடுக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு சுப பலன்கள் ஆரம்பிக்கும் மாதமாக அமையும். சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் உங்கள் பாக்யஸ்தானமான மேஷ ராசிக்கு சென்று உச்சமடைந்து உங்கள் பூர்வ புண்ணியாதிபதியான குரு பகவானுடன் இணைகிறார். இந்த காலகட்டம் இதுவரை இருந்து வந்த தடைகள் நீங்கி நீங்கள் முன்னேற ஆரம்பிக்கும் காலகட்டமாகும். இது உங்களுக்கு பொன்னான காலமாகும். உங்கள் ஏழாம் பாவத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று செவ்வாய் பகவானுடன் இருப்பதால் வெளி ஆட்களுடன் பழகும்போது சற்று கவனம் தேவை. வெளி உணவுகளை தவிர்ப்பது மேலும் நல்லது. சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவானின் ஏழாம் பார்வை உங்கள் ராசியில் விழுவதால் எடுத்த காரியத்தில் சற்று தாமதம் ஏற்படும். ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டிற்கு சென்று சுக்கிரன், புதன், ராகுவுடன் இணைகிறார். இந்த காலகட்டத்தில் முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது.
ராகு செவ்வாய் எட்டாம் பாவத்தில் இருப்பதால் பயணங்களின் போது சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது மேலும் நன்மையை பயக்கும். தகுந்த ஆவணங்களுடன் பயணங்களை மேற்கொள்ளுங்கள். ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிர பகவான் மீன ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு செல்கிறார். சூரியன், குரு மற்றும் சுக்கிர பகவானின் இணைவு மேலும் உங்களுக்கு நன்மையை பயக்கும். மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசம் ஆகிறார். உங்கள் பத்தாம் பாவத்தில் குரு பகவான் வந்து அமர்வதால் பணிச்சுமை அதிகரிக்கும். வேலையில் கவனம் தேவை. குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு இரண்டு, நான்கு, ஆறாம் பாவங்களில் விழுவதால் தன வரவு அதிகரிக்கும். வண்டி, வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். ஆறாம் பாவமான மகர ராசியில் குரு பகவானின் பார்வை விழுவதால் இதுவரை இருந்து வந்த உடல் உபாதை நீங்கும். கடன் தொல்லை குறையும். மே மாதம் நான்காம் தேதி புத பகவான் மீன ராசியிலிருந்து ஒன்பதாம் பாவமான மேஷ ராசிக்குள் சென்று சூரியன் மற்றும் சுக்கிர பகவானுடன் இணைகிறார். இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் செலவு செய்வீர்கள். இரண்டாம் பாவத்தில் கேது பகவான் தொடர்வதால் பேச்சில் கவனம் தேவை. ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பேசுவது உங்களுக்கு நன்மை பயக்கும். இந்த மாதம் முழுவதும் சூரிய பகவான் வழிபாடு உங்களுக்கு மேன்மையை தரும் மற்றும் விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் இதுவரை இருந்து வந்த கவலைகள் விலகி புது ஒளி பிறக்கும் மாதமாகும். கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் புத பகவான் மாத ஆரம்பத்தில் ஏழாம் வீடான மீனத்தில் நீச்ச பங்கமடைந்து சுக்கிர பகவான் மற்றும் ராகு பகவானுடன் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் வெளி தொடர்புகள் அதிகம் உங்களுக்கு ஏற்படும். எட்டாம் பாவமான மேஷ ராசியில் உங்கள் விரையாதிபதியான சூரிய பகவான் உச்சமடைந்து ஏழாம் அதிபதியான குரு பகவானுடன் இணைந்து இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்ப விஷயங்களை மூன்றாவது நபரிடம் சொல்வதை முற்றிலும் தவிர்ப்பது நன்மை பயக்கும். உங்களது ஆறாம் வீட்டில் சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இணைந்து இருப்பதால் உஷ்ணம் சம்பந்தமான உடல் உபாதைகள் வரும். இதனால் வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. உங்களது ஆறாம் பாவமான கும்பராசியில் ராசிநாதன் சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இணைந்து இருப்பதால் உடல் பயிற்சி மிக அவசியம்.
ராசியிலேயே கேது பகவான் இருப்பதால் எதிலும் அலட்சிய போக்கை தவிர்ப்பது நன்மை பயக்கும். மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய் பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சென்று ராகு, சுக்கிரன் மற்றும் புத பகவானுடன் இணைகிறார். பேச்சில் கவனம் தேவை. நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுடன் இடைவெளி நன்மை பயக்கும். ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிர பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு சென்று சூரியன் மற்றும் குரு பகவானுடன் இணைகிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வணிகங்களில் முதலீடு செய்வதை முற்றிலும் தவிர்ப்பது நன்மை பயக்கும். மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு செல்கிறார். இதனால் உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. குரு பகவானின் பார்வை உங்கள் ராசி மூன்றாம் பாவம் மற்றும் ஐந்தாம் பாவத்தில் விழுவதால் இதுவரை இருந்து வந்த உடல் உபாதைகள் நீங்கும். முகப்பொலிவுடன் காணப்படுவீர்கள். உடல் நலம் சீராக இருக்கும். ஐந்தாம் பாவத்தில் குரு பகவானின் பார்வை விழுவதால் பிள்ளைகளினால் அனுகூலம் ஏற்படும். இந்த மாதம் திருப்பதி வெங்கடாஜலபதியை வணங்கி வர நன்மைகள் பயக்கும். மேலும் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி மற்றும் குருமார்களை வணங்கி வர வாழ்க்கையில் ஏற்றம் ஏற்படும். மொத்தத்தில் கன்னிராசிக்கு இந்த மாதம் முற்பாதியை விட பிற்பாதியில் நன்மைகள் அதிகம் கிடைக்கும் மாதமாகும். மேலும் அடுத்தடுத்த பதிவுகளில் துலாம் முதல் மீனம் வரையிலான ராசிகளின் ராசி பலனை விரிவாக பார்ப்போம். நன்றி. நன்றிகளுடன் sringan we Prabhakaran.